முத்துசாமி, இப்போ நானோ DAP வந்து வாங்கியிருக்கீங்க டாக்டர் விவசாயத்திலேருந்து. இது எதுக்காக வாங்கியிருக்கீங்க, என்னென்னு எப்படி ஸ்ப்ரே பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க?
இது வந்து இலை வந்து நல்லா சத்துக்களுக்கு நிறைஞ்சுன்னு சொன்னாங்க.
ம்
சத்துக்கள் நிறைஞ்சு நல்லா பூவெடுக்கும், நல்லா காய் பிடிக்கும்னு சொன்னாங்க.
ம் ஓகே
அதுக்காக வேண்டி இதை தேர்ந்தெடுத்திருக்கேன்.
ஓகே. எப்படி தெளிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க?
இது வந்து 15 டேங்க் எங்களுது.
ம்
ஒரு ஒரு டேங்கு வந்து 8 மில்லி கணக்கு கொடுத்து அப்படியே 15 டேங்கு அடிக்க சொல்லியிருக்காங்க.
8 ml கொடுக்க சொல்லியிருக்காங்க.
8 ml.
சரி சரி சரி. இப்போ இன்றைக்கு முதல் முறையாக நீங்கள் தெளிக்க போகிறீங்க.
முதல் முறையாக தெளிக்க போகிறோம்.
இப்போ வந்து பிளான்ட்டு வாரியர் கொடுத்துருக்கீங்க, நியூட்ரி கிரீன் கொடுத்துருக்கீங்க. இப்போ நானோ DAP, டாக்டர் விவசாயத்தின் நானோ DAP வந்து கொடுக்க போகிறீங்க.
நானும் டிஎப்
சரிங்களா? சரிங்க. இது கொடுத்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
சொல்கிறேன்.
ஓகே. வணக்கம் விவசாய தோழர்களே, மீண்டும் ஒரு அருமையான விவசாய களத்தில் சந்திக்கல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தேனி மாவட்டம் கம்பம் பகுதியில் இருக்கோம். தம்பியினுடைய தோட்டத்தில் இருக்கோம். இங்கே வந்து 1 ஏக்கர் பகுதியில் வந்து சிவம் தக்காளி வந்து நடவு பண்ணியிருக்காங்க. டாக்டர் விவசாயத்துக்கு தொடர்பு கொண்டு டாக்டர் விவசாயத்தின் இடுபொருள் வாங்கியெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. எப்படி பயன்படுத்தியிருக்காங்க, எந்த அளவு ரிசல்ட்டு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தம்பிக்கிட்ட கேட்டு தெரிஞ்சு போகிறோம். வணக்கம் தம்பி, உங்களை அறிமுகப்படுத்திக்காங்க.
வணக்கம் சார். வணக்கம், நான் தேனி மாவட்டம் கம்பம் வட்டம் கம்பத்துலேருந்து பேசுகிறேன்.
உங்கள் பேருங்க?
என் பேர் வந்து முத்துசாமி.
சரிங்க. இப்போ நம்ம பூமி எவ்வளோ பூமி இருக்குங்க விவசாயம்?
1 ஏக்கர் இருக்குது.
1 ஏக்கர்.
1 ஏக்கர்.
1 ஏக்கர். இந்த 3 ஏக்கர் பகுதி அது மாதிரி சொல்லியிருந்தீங்க.
3 ஏக்கர் நான் அதை வந்து தனியாக வேறு ஆள் பார்க்குறாங்க. இது 1 ஏக்கர் மட்டும் நாங்கள் பார்க்குறோம்.
ஓ, 1 ஏக்கர் வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதை என்ன ஒத்திக்கி விட்டீங்களா?
ஆமாம், அது ஒத்திக்கி வந்துட்டோம்.
சரி சரி சரிங்க. இப்போ அந்த 1 ஏக்கரில் என்ன பண்ணியிருக்கீங்க? இப்போ தக்காளி வெரைட்டி பண்ணியிருக்கீங்களா? என்ன வெரைட்டி பண்ணியிருக்கீங்க?
இந்த 1 ஏக்கரில் வந்து சிவன் தக்காளி ரகம் வந்து நட்டிருக்கோம்.
ஆ,
ட்ரிப்பு வந்து 2 அடிக்கு 1 போட்டிருக்கோம்.
ஓ, ட்ரிப்பு போட்டதில்ல, லேட்டர் போட்டு தான் நீங்கள் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், 2 அடிக்கு 1 போட்டு 1 அடிக்கு 1.5 அடிக்கு 1 1 விட்டு விட்டு தக்காளி நாற்று நட்டிருக்கோம்.
எத்தனை நாற்று வந்து நடவு பண்ணியிருக்கீங்க?
இதுக்கு வந்து 14,000 நாற்று நடவு பண்ணோம்.
14.
14,000 நாற்று
சரி சரி. ஏதாவது பக்கத்துலேருந்து நர்சரி வாங்கினீங்களா, ஒசூர்லேருந்து வாங்கினீங்க?
இங்கே நம்ம தேனி டிஸ்ட்ரிக்ட்லேயே தான் வாங்கினோம்.
தேனியிலே வாங்கிட்டு.
ஐஎம்பேட்டியில் வாங்கினோம்.
சரி சரி. எத்தனை நாள் நாற்றை வந்து நம்ம வாங்கிட்டு வந்து நடவு பண்ணியிருக்கீங்க?
நாங்கள் 22வது நாளாக நாற்று வாங்கினு நடவு பண்ணோம்.
22 நாள் ஆன நாற்று வந்து நடவு பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், ஆன நாற்று.
சரி. இப்போ நட்டு எத்தனை நாள் ஆயிருக்குங்க?
இப்போ நட்டு கரெக்டாக 2 மாதம் ஆகுது.
2 மாதம் ஆகுது.
2 மாதம் ஆகுது.
சரி சரி. டாக்டர் விவசாயத்துக்கு எதுக்காக கால் பண்ணீங்க?
டாக்டர் விவசாயம் வந்து நல்லா ஃபீல்டு கிடைக்கிது.
ம்
நிறைய எனக்கு ஆசை. இந்த மொதல் இப்படி தான் மொதல் போட்டிருந்தோம் தக்காளி போட்டு வைரஸ் விழுந்து சுரட்டை பாஞ்சிச்சு.
ம் ம்
அது என்னதான் கெமிக்கல் மருந்து அடித்தாலும் காப்பாற்ற முடியல.
ம்
சரி, இருந்தாலும் யூடியூப்பில் பார்ப்போம் நம்ம, அதாவது அதை பற்றியா சரி தெரிவோம்னு சொல்கிறப்ப டாக்டர் விவசாயம் நிறையா இதேமான அனுபவப்பட்டவங்க அதை வாங்கி அடிச்சிருந்தாங்க.
ம்.
அப்போ நிறையா பார்த்தேன் யூடியூப்பில், நல்லா ரிசல்ட்டும் கிடச்சிச்சு டாக்டர் வாரியம். அதே மாதிரி நம்மளுக்கு அடிப்போம், ஒரு அடித்து பார்ப்போம் எப்படி வருதுன்னு பார்ப்போம்னு சொல்லி இந்த டாக்டர் விவசாயத்தை வாங்கி அடிச்சிருக்கு.
முத்துசாமி, இப்போ நானோ DAP வந்து வாங்கியிருக்கீங்க டாக்டர் விவசாயத்திலேருந்து. இது எதுக்காக வாங்கியிருக்கீங்க, என்னென்ன எப்படி ஸ்ப்ரே பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க?
இது வந்து இலை வந்து நல்லா சத்துக்களுக்கு நிறைஞ்சுன்னு சொன்னாங்க.
ம்
சத்துக்கள் நிறைஞ்சு நல்லா பூவெடுக்கும், நல்லா காய் பிடிக்கும்னு சொன்னாங்க.
ம் ஓகே
அதுக்காக வேண்டி இதை தேர்ந்தெடுத்திருக்கேன்.
ஓகே. எப்படி தெளிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க?
இது வந்து 15 டேங்க் எங்களுது.
ம்
ஒரு ஒரு டேங்கு வந்து 8 மில்லி கணக்கு கொடுத்து அப்படியே 15 டேங்கு அடிக்க சொல்லியிருக்காங்க.
8 ml கொடுக்க சொல்லியிருக்காங்க.
8 ml.
சரி சரி சரி. இப்போ இன்றைக்கி முதல் முறையாக நீங்கள் தெளிக்க போகிறீங்க.
முதல் முறையாக தெளிக்க போகிறோம்.
இப்போ வந்து பிளான்ட்டு வாரியர் கொடுத்துருக்கீங்க, நியூட்ரி கிரீன் கொடுத்துருக்கீங்க. இப்போ நானோ DAP, டாக்டர் விவசாயத்தின் நானோ DAP வந்து கொடுக்க போகிறீங்க.
நானும் டிஏ
சரிங்களா? சரிங்க. இது கொடுத்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
சொல்கிறேன்.
ஓகே. இப்போ முத்துசாமி, இந்த கீழே பாருங்கள், அந்த மரத்துக்கு கீழே இந்த மாமரம் இருக்குது. இந்த மாமரத்துக்கு கீழே பாருங்கள், செடி வந்து எந்த அளவு ஊட்டமாக இருக்குன்னு பாருங்கள். சரிங்களா? எந்த அளவு ஊட்டமாக இருக்குன்னு பாருங்கள். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு மேலேருந்து விழக்கூடிய இலைத்தழைகள் எல்லாமே கீழே மக்கிய உரமாக மாறிடுது. ஸோ மக்கிய உரமாக மாறக்குள்ளே என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, அதிகமாக உங்களுக்கு வந்து இதுலேயே வந்து தேவையான சத்துக்கள் எல்லாமே கிடைச்சிரும். உரத்தில் என்ன போட்டு என்ன சத்து கிடைக்குதோ அந்த சத்துக்கள்லாம் இதில் கிடைச்சிரும். அதனால தான் என்ன பண்ணணும்னு சொல்கிறீங்கன்னா, மக்கிய குப்பையெல்லாம் போட சொல்கிறோம். சாண குப்பையெல்லாம், நகர குப்பையாக இருக்கலாம், எந்த குப்பையாக இருந்தாலும் நல்லா மக்கி இருக்கணும். மண்ணுனா வெயிட்டாக இருக்கும், மக்கிய குப்பை எல்லாமே வெயிட் இல்லாமல் இருக்கும். சரிங்களா? அது நீங்கள் போடணும். என்றைக்கும் அடி உரமாக போடுறப்ப அது போடணும். சரிங்களா? அதுக்காக நம்ம இப்போ என்ன பண்ணலாம், அடி உரம் போடலை, அந்த போடாத பட்சத்தில் நம்ம நானோ DAP இப்போ கொடுத்துருக்கோம். பாருங்கள், இங்கே தன்மை எப்படி மாறி இருக்குன்னு பாருங்கள். இதே பக்கத்தில் இருக்கிற செடியை பாருங்கள், இதோட வளர்ச்சி கம்மியாக தான் இருக்குது. ஸோ தலைச்சத்து வந்து தலைச்சத்து கிடைக்கக்கூடிய நம்மளுடைய எரு வந்து நம்ம கொடுக்கணும். எப்போவுமே மண்ணுக்கு நம்ம ஆகாரமாக முதல் உணவாக கொடுக்கறது வந்து அடி உரம் தான்.
ஏறு அடி வரும்.
அந்த அடி உரம் வந்து தொழு உரமாக கொடுங்க. சரியா?
ஓகே.
சரிங்களா? இனிமேல் நீங்கள் அடிக்கிற பட்சத்தில் ஒட்டுப்பசை சேர்த்து அடிங்க. ஒட்டுப்பசை நம்ம நார்மலாக நம்மக்கிட்டே இருக்குது, டாக்டர் சூப்பர் ஸ்ப்ரெடர்னு ஒன்று இருக்குது, நம்மகிட்டே வாங்கிக்கலாம். இல்லைன்னா நார்மலாக எந்த கடையில் வேணாலும் நீங்கள் வாங்கி சிலிக்கான் ஒட்டுப்பசைன்னு இருக்கும், அது போட்டு அடிங்க. அப்போ தான் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இலை வழியாக ஊடுருவி போகும். மேலே அடித்தோம்னா கீழ் வழியாகவும் போகும்.
கீழே வழியா
சரிங்களா? எங்கே என்ன பாதிப்பு இருந்தாலும் அது வந்து சரி பண்ணும். அடிக்கும் போது என்ன டைமிங்னு பார்த்தீங்கன்னா ஒரு 8லேருந்து 10 மணிக்குள்ளே நல்லா வெய்ய இருக்கிற டைமில் நீங்கள் அடிச்சிருந்தா இலை மேலே தண்ணி இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் அடித்த ஒரு 2 மணி நேரம் வரைக்கும் மழை வராமல் இருக்கணும். ஒருவேளை 2 மணி நேரத்துக்கு பிறகு மழை வந்துட்டால் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இப்போ வெறுமனா நம்ம மருந்து அடித்தோம்னா என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த நம்மளுடைய ஆர்கானிக் பேஸ்டில் வரக்கூடிய ஒரு மருந்து இதை நீங்கள் தெளிக்கக்குள்ளே என்ன ஆகுன்னா காஸ்ட் வைஸ் இது கூட நீங்கள் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கானிக்கில் வந்து நம்ம வாங்கி தெளிக்கிறப்ப ஒரு விஷயம் வந்து பார்க்கணும். ஏன்னா வந்து நாம் வந்து கரெக்டான கொடுக்குற இது வந்து இலைவழி ஊட்டம் வந்து கரெக்டாக அந்த பயிருக்கு போய் சேருதா அப்படின்னு சொல்லி ஒன்று பார்க்கணும். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2 மணி நேரம் வரைக்கும் வந்து கிளைமேட்டு வந்து மந்தமாக இருந்தாலும் சரி, வெய்யே இல்லாமல் மந்தமாக இருந்தாலுமே நீங்கள் அந்த டைமில் நீங்கள் அடிக்கலாம். சாரல் மழையோ கோடை மழையோ தான் பேஞ்சிடக்கூடாது. அது வந்து ஒரு 2 மணி நேரம் கழித்து எவ்வளோ வேணாலும் பெய்யலாம். ஒரு வேளை நீங்கள் வந்து ஸ்ப்ரெட்டர் போட்டு அடிச்சிங்கன்னா, இல்லை ஒரு வேளை நீங்கள் ஸ்ப்ரெட்டர் போட்டு அடிக்கலைன்னா 3 மணி நேரம்னாலும் ஆகணும். இதுதான் கான்செப்ட். அதுக்காக தான் நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ நீங்கள் கொடுத்த உடனே உங்களுக்கு வித்தியாசம் உணர முடிஞ்சது இல்லைங்களா?
ஆமாம்.
சரிங்களா? இதுதான் நாங்கள் சொல்லக்கூடியது. ஒவ்வொரு பதிவுலையும் நாங்கள் சொல்லுவோம். டீமும் வந்து ஃபோனில் வந்து தொலைபேசியில் சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? நேரடியாக நாங்கள் விசிட் வரக்குள்ளே இதை பார்த்து நீங்கள் சொல்லிவிடுவோம். சிறு சிறு தவறு தான் கரெக்டாக பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறோன்னா, பவர் ஸ்ப்ரேவில் அடிக்காதீங்க, பேட்ரி ஸ்ப்ரேவில் அடிக்க சொல்லுவோம். கை தெளிப்பான்னு சொல்லுவீங்களா, ஹேண்ட் ஸ்ப்ரே சொல்கிறீங்களா, இதில் அடிச்சிங்கன்னா 60லேருந்து 80% உங்களுக்கு ரிசல்ட், 80% நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். ஓகேவா? பவர் ஸ்ப்ரேயில் அடிச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50%க்குள்ளே தான் ரிசல்ட்டு கிடைக்கும். அப்போ நிறைய மருந்து வேஸ்ட் ஆகும். நீங்கள் வந்து ஒரு மருந்து ஒரு கணிசமான தொகைக்கு வாங்குறீங்க அப்படின்னா அது வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஒரு துளி மருந்து கூட நீங்கள் வேஸ்ட் பண்ணக்கூடாது. வந்து இலைக்கு மட்டும் நீங்கள் இலைவழி ஊட்டம் கொடுக்குறோம், போலியோ ஸ்ப்ரே பண்ணுறோம் அப்படின்னா இலைவழி நல்லா வந்து சதுர அடிக்கிற மாதிரி நீங்கள் பார்க்கணும். எந்த இதுவும் வேஸ்ட் ஆகிடக்கூடாது. அதனால தான் கை தெளிப்பான், பேட்டரி ஸ்ப்ரே இது மாதிரி தான் நாங்கள் சொல்லுவோம். ஹேண்ட் ஸ்ப்ரே, பேட்டரி ஸ்ப்ரே, இது மாதிரி ஸ்ப்ரேயில் நீங்கள் பண்ணுங்கள். சரிங்களா? விவசாய தோழர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு பதிவிலையும் நாங்கள் சொல்கிறது தான், இளைய தலைமுறை வந்து விவசாயம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப இளைய தலைமுறை, 21 வருட 21 தான் ஆகுது வயது இவருக்கு, முத்துசாமி. இவர் வந்து பார்த்திங்கன்னா தொழிற்கல்வி ITI முடிச்சிருக்காரு. முடிச்சுட்டு எலக்ட்ரிஷியனாக வேலை பார்த்துட்ருக்காரு. வேலை பார்த்துருக்கிற சமயத்தில் அம்மாவுக்கு வந்து ஒத்தாசையாக வந்து பண்ணிகிட்ருக்காரு, விவசாயம் பண்ணிகிட்ருக்காரு. இப்போ காலமுறை பார்த்திங்கன்னா தோட்டத்தை வந்து பார்த்து அதுக்கு ஏதாவது நோய் பாதிக்கப்பட்டிருக்கா, தண்ணி எப்படி விடுறது, களை எப்படி எடுக்கிறது எல்லாமே அவர் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காரு. ஒரு டோட்டலாக வந்து இவர் பார்த்துட்ருக்கிற மாதிரி காலம்பரம் அவர் பார்த்துக்குவார். அம்மா வந்து இடைப்பட்ட டைமில் வந்து அவங்க பார்த்துக்கிறாங்க. ஸோ வந்து அது யங்கர்ஸ் வந்து விவசாயத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டா ஒவ்வொரு டைமும் நம்ம சொல்லிகிட்ருக்கோம், ஒவ்வொரு பதிவிலையும் சொல்லிகிட்ருக்கோம். இளைய தலைமுறை விவசாயம் பண்ணணும். இந்த தலைமுறை வந்து விவசாயத்தோடு நிறுத்திடக்கூடாது, அடுத்த தலைமுறையும் அதை ஆரம்பிக்கணும்னு சொல்லி தான் இளைய தலைமுறை விவசாயத்துக்கு வாங்கன்னு சொல்கிறோம். பகுதி நேரமும் பார்க்குறாங்க. நிறைய தம்பி மாதிரி இருக்கிறவங்க நிறைய வேலைக்கு போயிட்டு ஒரு பார்ட் டைமாக வந்து நம்ம அது ஒரு பார்ட் டைமாக வச்சுக்கிறாங்க. ஒரு பகுதி நேரமாக அது ஒரு பார்ட் டைம், இது ஒரு பார்ட் டைம். விவசாயம் தான் நம்ம முன்னுரிமை கொடுத்து வந்து பண்ணுறாங்க. பாருங்கள், இந்த வயசுலேயே வந்து நமக்கு விவசாயத்து மேலே ஆர்வம் கொண்டு நமக்கு கால் பண்ணி நம்மளை வரவழைச்சி நம்மளுக்கு ரொம்ப தூரத்துலேருந்து நம்ம ட்ராவல் பண்ணி வந்து நம்ம இங்கே பதிவு பண்ணிகிட்ருக்கோம். கம்பம் பகுதியில் பார்த்திங்கன்னா அவ்வளோ இன்ட்ரெஸ்டடாக விவசாயம் பார்க்குறாங்க. விவசாயத்து மேலே ஆர்வம் கொண்டு தான் பார்க்குறாங்க. ஸோ இவங்க உற்பத்தி பண்ணி கொடுக்குற பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப விலை மதிப்பற்றது. நம்ம ஒரு விலை கொடுத்து தான் வாங்குகிறோம். ஆனால் விவசாயிகள் உற்பத்தி பண்ணி கொடுக்குற உற்பத்தி பொருட்கள் எல்லாமே நம்ம சாப்பிடக்கூடிய எல்லா பொருட்களுமே வந்து பார்த்திங்கன்னா விலை மதிப்பு அற்றவை. நம்ம ஒரு குறிப்பிட்ட கணிசமான தொகையில் குறிப்பிட்ட ஒரு குறைவான தொகையை தான் நம்ம கொடுத்து வாங்குகிறோம். ஆனால் விவசாயிகளை எக்காரணத்து கொண்டும் ஏளனமாகவும் விவசாயம் செய்யும் நபர்களை ஏளனமாகவும் பார்க்காதீங்க. பொதுவாக வந்து விவசாயிக்கிட்ட வந்து பார்கெயின் பண்ணாதீங்க, பேரம் பேசாதீங்க, யாருக்கிட்டையுமே பேரம் பேசாதீங்க. நேரடியாக ஒரு விவசாயி எந்த அளவு அவங்க தோட்டத்தில் இறங்கி வேலை பார்க்குறாங்க, ஒரு பயிரை வாங்கிட்டு வந்து எப்படி பராமரித்து நம்மளுக்கு வந்து அதாவது கண்ணும் கருத்துமாக நம்ம வீட்டு பிள்ளையாக பார்த்து அது ஒவ்வொன்று. ஆமாம், இப்போ கிட்டத்தட்ட 14,000 செடி 15,000 செடின்னு சொல்கிறாரு இல்லைங்களா? இது செடியாக இல்லை, உயிராக பார்த்து அவங்களுடைய உறவாக பார்த்து தான் அந்த செடியிலேருந்து பழத்தங்களை எடுத்துகிட்டு வந்து நமக்கு கொடுப்பாங்க. அவங்ககிட்ட பேரம் பேசாதீங்க. விவசாயிகளை குறிப்பாக வந்து மதிங்க. விவசாயம் பண்ணுறது அவ்வளோ எளிமை இல்லை. விவசாயிகள் அதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அது வாழ்க்கை, வாழ்வியல் முறையும் கூட. ஸோ விவசாயம் வந்து நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணணும். அதே மாதிரி ஒரு இளைய தலைமுறை வந்து நமக்கு விவசாயத்துக்கு பண்ணுறாங்க. ஒரு 21 வயது மிகுந்த ஒரு இளைஞன் வந்து விவசாயம் பண்ணுறது இப்போ நம்ம ரொம்ப குறுகிய வயசு நம்ம பதிவில் பார்க்குறோம். நம்ம டாக்டர் விவசாயத்தில் முதல் முறையாக பதிவு பண்ணுறோம். 21 வயசு மிக்க ஒரு இளைஞன் வந்து பகுதி நேரம் ஒரு வேலையை எலக்ட்ரீஷியனாக வந்து தன்னுடைய பணியை தொடர்ந்துக்கிட்டு விவசாயத்தையும் பார்க்குறது வரவேற்கத்தக்கது. தொடர்ந்து சொல்லப்போனால் தொடர்ந்து செய்யுங்க. டாக்டர் விவசாயம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். டாக்டர் விவசாயத்தின் வாழ்த்துக்கள் தம்பி.
இந்த வாய்ப்பை கொடுத்த டாக்டர் விவசாயம் குழுவுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.